நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்திருந்தாருன்னு நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு என்டிஏ குழு வந்து கரூருக்கு சின்ன ஆய்வுக்காக போயிருக்காங்க. பெரிய ஆய்வு, சின்ன ஆய்வெல்லாம் இல்லை, போயிருக்காங்க. நிறைய அந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. நிறைய அவர் ஹிந்தி, இங்கிலீஷ் அவங்க உள்ளூர் மக்கள் தெரியலங்கும் போது இவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இந்த நியூஸ்ல. இதை தாண்டி அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்ததையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்த இடத்துல வந்து நிறைய எனக்கு எதிராக கருத்துக்கள் நிறைய கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி நேற்று நான் அண்ணாமலையை பத்தி சொன்னதுக்காக. ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை சொன்ன விஷயம் வந்து ஒரு காமனான ஒரு விஷயமா தான் இருக்கும்போது அதை எடுத்து நான் சொல்றதை நான் எல்லாரும் கவனிக்கணும். என்னை எதிர்க்கிறவங்க வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு லாபம் இருக்கும் போல இருக்கு. எனக்கு எந்த லாபமும் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்றாங்க, அதை எடுத்து மக்களிடையே சேர்த்துறது தான் என்னோட விஷயம். ஆனா என்ன எதிர்க்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைச்சான்னா கண்டினியூஸா எதிர்க்கட்டும்னு தான் நான் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். டாபிக்கு வரலாம். ஆனா இந்த இடத்துல வந்து அண்ணாமலை பிரஸ் மீட்டிங் கொடுத்ததுக்கும் இன்னைக்கு இந்த குழு அங்க போய் ஆய்வு பண்ணி ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுல எவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு யதார்த்தமா எல்லாரும் கேட்கிற கேள்விதான், நியாயமான ஒரு காமன் பீப்புள் கேட்கிற கேள்விதான். அதாவது அண்ணாமலையும் சொன்ன மாதிரி தான், அந்த இடத்துல ஒரு சின்ன இடமா இருக்கே, அந்த இடத்துல எப்படி அனுமதிச்சாங்க? அது ஆக்சுவலா அதே அவங்க சொல்றாங்க, இது நேச்சுரலா நடந்த மாதிரி தெரியல. ஆனா விஜய் அவர்கள் தாமதமா வர்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது வரைக்கும் உளவுத்துறை, காவல்துறை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனா இந்த மாதிரி இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து வேற மாதிரி இன்னைக்கு விஷயம் நடக்கும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துல தவறுதலா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாரு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு ஊதுவாங்கன்னு நமக்கு தெரியுதா. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு விதத்துல வந்து அன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி ஆகும்போது உடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்த கையில எடுத்தாங்க. பலமான கூட்டணி இல்லை, அது இதுன்னு ஏதோ ஒண்ணு அமித்ஷாவுக்கு அடிமை ஆயிட்டாங்க, அது இதுன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே வந்ததை நம்ம கவனிக்கிறோம். இன்னைக்கு ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காங்க. ஊடகத்துல நீங்க பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து பாஜகவுக்கும் விஜய்க்கும் ஏதோ ஒரு கூட்டணியா, விஜய் அவர்கள் குருமூர்த்தியை சந்திக்க போறாரு, குருமூர்த்தி அவர்கள் நேரா அவரை சந்திக்க போறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து குருமூர்த்தி கிட்ட கேட்டாருன்னா அவர் வந்து எந்த இந்த மாதிரி எல்லாம் பரப்பாதீங்க, எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல இதை தாண்டி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், நேத்து வதந்திகளை பரப்பாதீங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ இதனால நிறைய பேர் வந்து வதந்தி பரப்புறதா கைது எல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஒன்றும் இல்லாத விஷயத்த வந்து அதாவது இவங்க என்ன கட்டமைக்க பாக்குறாங்கன்னா இன்னைக்கு அதாவது இந்த விஷயத்தை வச்சு பாஜகவும் விஜயும் ஏதோ ஒண்ணு கூட்டணி மாதிரி அவங்களும் RSS கைக்கூலிதா அப்படிங்கறத இங்க கட்டமைக்க முற்படுறாங்க. ஏன்னா இவங்களோட எய்ம் வந்து பாஜகவை எதிர்க்கணுங்கிற ஒரு விஷயம் வச்சிருக்காங்க.
அதுக்கு வந்து இந்த விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்களா, இப்போ இந்த பாஜக இங்க வந்து என்டிஏ குழு ஆனாலும் சரி, அண்ணாமலை ஆனாலும் சரி, இங்க வந்து ஒரு காமனா ஒரு விஷயத்த நேற்று சொல்லியிருந்தாங்க. அதாவது இது வந்து எல்லாருக்குமே நியாயமான ஒரு விஷயம்தான். அப்படி சொல்லும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது பாத்தீங்களா பாஜக விஜய்க்கு ஆதரவான விஷயத்த சொல்லிட்டாங்க இவங்க, விஜய் முன்னாடியே நாங்க சொன்னோம் பாஜகவோட கொய்கூலிதான் விஜய் அவர்கள், RSS காரர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கட்டமைக்க பாக்குறாங்க. இது ஒட்டு மொத்தமா எங்க வந்து நிக்குதுன்னா, இதெல்லாம் கண்டிக்க வேண்டாமான்ற மாதிரி இந்த ஊடகத்தை வந்து இந்த மாதிரி இவங்க வதந்தி பரப்புறாங்க பாருங்க. இதெல்லாம் யாரு கண்காணிக்கணும், யாருக்கு அவங்கள கண்டிக்கணும்னு நம்ம சில விஷயத்தை நம்ம முன்வைக்கிறோம். ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய அதுக்காக வந்து நம்ம வந்து விஜய் அவர்கள் தொண்டர்களானாலும் கூட சரின்னு சொல்ல வரல, அவங்களது நிறைய தவறுகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து நிறைய சமூக வலைத்தளத்துல சில கேள்விகள் வருது. ஏன் இப்ப விஜய் அவர்கள் தான் வரல, ஏதோ ஒண்ணு விஷயம், ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, வந்து ஏதாவது ஒண்ணு ஆறுதல் சொல்ல இல்ல, ஒரு காணொலி விடலாம் இல்ல, இந்த மாதிரி நடந்துருச்சு அது இதுன்னு நாங்க தான் மக்களுக்காக இருக்கோம்னு சொல்றாங்களே, அந்த தொண்டர்கள் பக்கம் வந்து நிக்கணுமா இல்லையா, ஏதாவது ஒரு விஷயம் பேசணுமா இல்லையா, ஏன் பேசல, ஏன் ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்ற கருத்து இங்க வச்சுக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரிங்கிற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ட்வீட் நேத்து போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து எதுக்கெடுத்தாலும் அடக்குமுறை, தடியடி, இந்த மாதிரி நடவடிக்கை இருந்துட்டு இருந்தான்னா ஸ்ரீலங்கா மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி, நேபாள் மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் ஜென்செட் அந்த புரட்சி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ் வலைத்தளத்துல போட்டிருந்தாரு. ஆனா அதை நீக்கிட்டாரு. ஆனா இங்க வந்து அது தவறுன்னு அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தான். இப்போ நிறைய பேர் இங்க கேள்வி என்னன்னா, ஒரு சாதாரண தொண்டர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு அநீதி நடந்து உங்க தொண்டர்கள் வந்து இறந்துருக்காங்க, அதுக்கு ஒரு குரல் கொடுக்க துப்பில்லை, நீங்க வந்து என்ன ஏதுன்னு வந்து பார்க்க இன்னும் முடியல. ஆனா எப்படியோ இன்னும் ஒரு புரட்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களை நீங்க தூண்டி விடுறீங்களான்ற மாதிரி அவருக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் இங்க வர்றதை நம்ம கவனிக்கிறோம். ஆனா இங்க வந்து எது எப்படியோ, ஆனா இங்க ஒரு கட்டமைப்பு வந்து எப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த விஷயம் எல்லாமே எல்லாத்தையும் மறைச்சி இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் அதை மறைச்சி அதை திசை திருப்புறதுக்கு இன்னைக்கு ஊடகம் இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து பாஜகவோட விஜய் கூட்டணி வைப்பாரா அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் பேசுறாங்க. இந்த விஜய் வந்து பாஜக கிட்ட வந்து போயிருவாரோ, டெல்லி போவாரு, அமித்ஷா கிட்ட பாப்பாருன்ற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருந்து நான் இருக்கேன்ற மாதிரி அவர்கிட்ட போன் பேசினாரு, அதனால ராகுல் காந்தி கை கொடுப்பாரா, டெல்லி வர சொன்னாரா, முக்கிய தலைவர், அதாவது இங்க இருக்கிற காங்கிரஸ் ஒரு முக்கிய தலைவர் வந்து பேசி ராகுல் காந்தி கிட்ட பேசுற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துவாரு அப்படின்ற மாதிரி இங்க முழுக்க முழுக்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வதந்தி தான். இங்க வந்து நிறைய இன்னைக்கு என்ன ஒரு இதெல்லாம் வதந்தி இல்லையான்ற மாதிரி தான் நம்ம கேள்வி. ஏன் சரி இது அரசியலுக்காக பண்றாங்கன்னா அது மட்டும் எதுக்காக பண்றாங்கிற ஒரு கேள்வி இங்க வரும்.
இப்போ அப்படியே ஏதாவது ஒரு வதந்தி பரப்புனானா இன்னைக்கு ஆளுங்கட்சி ஏதாவது கைது நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னாலும் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து சாதாரணமா யோசிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, ஒரு இடத்துல வந்து நேத்து அண்ணாமலையே சொல்லியிருந்தாரு, ஒரு இடத்துல வந்து நிகழ்ச்சி நடத்த முடியாதுன்னா தடை, இங்க நடத்த முடியாதுன்னு சொல்லுங்க, அவங்க கோர்ட்டு போய் வேற அவங்களுக்கு தேவையான இடத்த வாங்கிட்டு போவாங்க, உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்தமா எல்லாருமே ஒரு இடத்துல வந்து பலதரப்பட்ட கருத்து சொல்றாங்க. பலதரப்பட்ட கருத்து, அது வதந்தியா இல்ல உண்மையா, அது வந்து ஒரு குழு பார்ப்பாங்க, அதுக்கான ஒரு சிபிஐ வந்தாலும் வரும், இல்ல நம்ம அரசாங்கத்துல தனி நபர் குழு ஒண்ணு அமைச்சிருக்காங்க அவங்க கண்டுபிடிப்பாங்க போல இருக்கு, இல்ல நம்ம என்டிஏ குழு வந்து கண்டுபிடிப்பாங்க போல இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு காமனா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு வந்து விஜய் தொண்டர்கள் எல்லாருமே கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா இங்க வந்து இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் யாரும் வளரல. அதனாலதான் மேல இருக்கிறவங்க கூட ஒளிஞ்சிட்டாங்க, உங்களை ஏதாவது ஒரு மாட்டி விட்டு நீங்களும் பலி ஆயிடாதீங்கிறத நம்மளோட கருத்து. ஆனா இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாரு ஏது சொல்றாருன்னு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஆனா இந்த இடத்துல வந்து அவர் வந்து காமனா தான் சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. என் கூட்டம் எங்க கூடுனாலும் சேர்த்து நீங்க போகாதீங்க, அது பாஜக கூட்டம்னாலும் போகாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு நீங்க எதுக்கு போறீங்கன்னு கேட்டாரு. அவர் வந்து எங்க கூட்டத்துக்கு வாங்க, மத்த கூட்டத்துக்கு எல்லாம் போகாதீங்கன்னு சொல்ல வரல. எந்த கூட்டம்னாலும் சரி, அது பாஜகனாலும் சரி, எங்க ஆனாலும் சரி, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க போகாதீங்கன்னு சொன்னாரு. ஒரு நடுநிலையா தான் அவர் பேசினாரு, யாருக்கும் ஆதரவா அவர் பேசல. காமனா என்ன இருக்கோ அதை தான் பேசினார். ஏன்னா மக்கள் சார்ந்த விஷயம் அது, மக்களுக்கான விஷயம் அது. ஏன்னா நாளைக்கு அரசியல் எல்லாம் செஞ்சாலும் கூட அவங்கவங்க வீட்டுக்கு அவங்கவங்க தான் ஒஸ்தி. அவங்கவங்களுக்கு அவங்க ஒரு வீட்டுல ஒரு பையன் இருந்தானா அவங்க தான் அவங்களுக்கு சொத்து, அவங்கள இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கருத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நாங்க மக்களிடையே எடுத்து சொல்றதுனாலதான் இன்னைக்கு எங்களை வந்து வேற மாதிரி சொன்னாலும் கூட எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நல்ல விஷயம் நல்லவர்களிடம் சேரட்டும், நாட்டு மக்களிடையே சேரட்டும்ங்கிறது தான் எங்களோட தேசமே தெய்வீகம் என்கிற ஒரு குறிக்கோள்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.